வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த ஜோடி சைட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அல்லது இன்னொரு வழியிலையும் வரலாம். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக கோயம்புத்தூர் பைபாஸ் 2 கிலோமீட்டர் வந்து கொங்கு திருமண மண்டபம், அங்கே ரைட் எடுத்து வந்தோம்னா அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க. அதில் வந்தாலும் 3.5 கிலோமீட்டர், இதில் வந்தாலும் 3.5 கிலோமீட்டருங்க. நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வாட்டர் டேங்க் இருக்குது. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு 25 அடி மண் ரோடுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. ஜோடி சைட்டுங்க. ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. இபி வசதி இருக்குது. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர், முக்கால் கிலோமீட்டர் வருங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி. Samy Realestate. இரண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடியாக இருக்கக்கூடிய சைட்டுங்க. உங்களுக்கு 2 சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஒரு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். அது உங்களோட விருப்பங்க. ஒரு சைட்டோட அளவு 20க்கு 45ங்க. 900 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 2 புள்ளி சம்திங், ரெண்டே காலுக்கு கம்மியாகவும் 2க்கு அதிகமாகவும் இருக்குங்க. உதாரணத்துக்கு 2 சென்ட்டுன்னு வச்சுக்கோங்க. வடக்கு பார்த்தா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற 2 சென்ட் வீடு கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. 20க்கு 45, 2 BHK 850 square ஃபீட்டில் அழகாக கட்டலாங்க. ஒரு சென்ட்டின் விலை 3,30,000 ரூபா மட்டுமேங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.